வச்சிருவோம். சொல்லுவோம், இன்னைக்கு ஒன்று அவுத்து இருக்கோம், நாளைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று கொடுப்போம். அப்புறம் ஒரே நாள் எல்லாத்தையும் கொடுத்துட்டா அப்புறம் செய்தி இருக்காது இல்ல. அந்த வேலைகளை எங்களால செய்ய முடியுது, நாங்க செய்யறோம். அவங்களால செய்ய முடியல, குறை சொல்றாங்க. தெரியல சார், சார் பேசுறது யாரும் தெரியல சார். சொல்லுங்க சார்.
நிறைய துருப்பிடிக்குது, துருப்பிடிக்குதுன்னு அப்படியே வச்சுக்கலாம்.
வச்சிருவோம் வச்சிருவோம் வச்சிருவோம். சொல்லுவோம், இன்னைக்கு ஒன்று அவுத்து இருக்கோம், நாளைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று கொடுப்போம். அப்புறம் ஒரே நாள் எல்லாத்தையும் கொடுத்துட்டா அப்புறம் செய்தி இருக்காது இல்ல. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கு.
பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருந்தாங்க, திமுக வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காங்க முதலமைச்சரோட, அவங்க தொகுதிக்கு மட்டும் அனைத்து திட்டங்களும் செய்யறாங்க. திட்டம்லாம் முடிஞ்ச உடனே இப்ப எதிர்த்து எடுத்துக்கலாமா?
இந்த அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய திட்டம்லாம் எங்க தொகுதிக்கு அவங்க தொகுதிக்குன்னு இல்லை, யாருடைய சொத்தும் இல்லை. இந்த அரசாங்கம் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிங்க அவங்க தொகுதிக்குள்ள வேலைகளை செய்வது அவங்க கடமை. அந்த வேலைகளை எங்களால செய்ய முடியுது, நாங்க செய்யறோம். அவங்களால செய்ய முடியல, குறை சொல்றாங்க. நாங்க வந்து எந்த அமைச்சர் ரூம்ல எங்களை பார்த்துக்கிறீங்களா? எங்கேயாவது மண்டி போட்டு இந்த முதலமைச்சர் ரூம்ல உட்காந்துருமா? எங்களோட பர்சனல் வேலைக்குன்னு நாங்க எங்கேயுமே போனது கிடையாது, எந்த அமைச்சரையும் சந்திச்சது இல்லை. நான் இன்னும் குறிப்பா இந்த அமைச்சர் ரூம்ல ஒரு நாள்ல கூட ஒரு அமைச்சர் ரூம்ல போக மாட்டோம். நாங்க செக்ரட்டரிங்களை பார்ப்போம், எங்க கடமை என்னவோ அதை செய்வோம். ஒரு முதலமைச்சர் பத்திரிகை வைக்கிறது கோயில் பத்திரிகை, நம்மளுடைய வில்லியனூர் கோயில் இருந்துன்னா அந்த கோயில் பத்திரிகை வைக்க போவோம். கும்பாபிஷேகம் பத்திரிகைனா கும்பாபிஷேகம் பத்திரிகை வைக்க போவோம்.
பாண்டிச்சேரியில பிரதான எதிர்கட்சி திமுக இருக்கான்னு அடிக்கடி ஏடிஎம்கே கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க.
தெரியல சார், சார் பேசுறது யாரும் தெரியல சார். சொல்லுங்க சார்.
அதான் பாண்டிச்சேரி பிரதான எதிர்கட்சி சொல்ற திமுக ஊர்ல இருக்கா அப்படின்னு ஏடிஎம்கே பல முறை கேட்டு
இல்லைங்க, கொஞ்சம் புரட்சி படையெல்லாம் வந்த பிறகு நம்ம தெரியாதாங்க உங்களுக்கு. சரிண்ணா, வேற
பதில் சொல்லி
எதுப்பா
ஒரு போராட்டம் கூட திமுக நடத்தலன்னு சொல்றாங்க.
திமுக நடத்தின போராட்டத்துல லைனா சொல்றேன் நான். எது தேவை நடத்தி இருக்கிறோம், பந்து நடத்தி இருக்கிறோம், எலக்ட்ரிசிட்டி நடத்தி இருக்கிறோம், எஜுகேஷன் நடத்தி இருக்கிறோம், எல்லா போராட்டம் நடத்தி இருக்கிறோம்.
பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனை எப்ப சார் தெரியும்? உங்களுக்கு தெரியாதா?
எங்களுக்கு தெரியாது.
எதிர்கட்சி தலைவர் நீங்க அந்த ஏரியா
நீங்க எதிர்கட்சி தலைவராக கேட்கும்போது பஸ் ஸ்டாண்டே திறக்கா இருந்தாங்க. நான் ஒரு நாள் அவர்கிட்ட போய் சத்தம் போட்ட பிறகு தான் திறந்தாரு. பஸ் ஸ்டாண்டு கோசம் கடையா, கடை கோசம் பஸ் ஸ்டாண்டான்னு மக்கள் அவதிப்படுறாங்க, திறங்கன்னு சொன்னா திறந்துட்டாங்க.
ஈசிஆர்ல புது பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ண சொன்னாங்க, அது எப்ப பண்ணுவாங்க அது கேட்கல.
அது வந்து 96லன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு நீங்க ஒரு பாட்டு அறிவிக்கலாமே.
96ல இருந்து வேல்டாம்பேட்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வருது, ஈசிஆர்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு வருது, இப்ப இருக்கிற பேப்கோ கிரவுண்டில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வருதுன்னு சொன்னாங்க. அதே போலதான் இதுவும்.
இது சம்பந்தமா திமுக எந்த பாட்டும் அறிவிக்கல, அதை பத்தி பேசவும் இல்லை.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க இப்ப.